நமக்கு பக்கத்துல உள்ள ஒரு ஸ்டேட் தாங்க கர்நாடகா. இந்த கர்நாடகா மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே 31 மாவட்டங்கள் இருக்குது, 6 கோடி மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. எல்லா மொழி பேசக்கூடிய மக்களும் இருக்கிறாங்க. அதிக அளவுல யார் இருக்கிறாங்கன்னா நம்முடைய தமிழ் மக்கள் தான் அங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. கர்நாடகா அப்படின்னு ஒண்ணு நமக்கு என்ன ஞாபகம் வரும்? காவேரி பிரச்சனை தான் நமக்கு ஞாபகம் வரும். பல ஆண்டு காலங்களாக காவேரி பிரச்சனை நமக்கும் அவங்களுக்கும் இருந்துட்டே இருக்குது. உச்சநீதிமன்றம் கூப்பிட்டு சொன்னாலும் கூட தமிழகத்துக்கு ஒரு சொட்டு தண்ணி தரவே மாட்டேன்றதுல ரொம்ப உறுதியாக இன்னைக்கு கர்நாடகா அரசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப யார் ஆட்சியில இருக்கிறான்னா காங்கிரஸ் இருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி பாஜக இருந்தாங்க. எந்த கட்சி ஆட்சியில இருந்தாலும் நாங்க தமிழகத்துக்கு தண்ணி தர மாட்டோம்ன்றதுல ரொம்ப உறுதியா இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த கர்நாடகா மாநிலத்துல நடந்த வன்புணர்வு, பாலியல் பலாத்காரம், கொலை, அந்த சம்பவம் தான் இப்ப வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு வார காலமாக உலகத்தையும் உலுக்கிய ஒரு சம்பவமாக அது இருக்குது. சின்ன சின்ன குழந்தைங்க, பள்ளிக்கூட குழந்தைங்களெல்லாம் வந்துட்டு கற்பழிச்சு அந்த கோவில் வளாகத்திலேயே நதிக்கரை ஓரத்துல பேக்கோட, ஸ்கூல் பேக்கோட புதைச்சிருக்கிறாங்க. அப்ப கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த தர்மஸ்தலா அப்படின்ற கோவில் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரே குடும்பத்தை சார்ந்த பல தலைமுறைகளாக அவங்கதான் வந்து நிர்வாகம் பண்ணிட்டு வரதா சொல்றாங்க. 800 வருட பழைய கோவில் அப்படின்னு சொல்றாங்க. அங்க என்ன தெய்வம்னா சிவபெருமான் தான் இருக்கிறாரு. சிவபெருமான் வந்து கர்நாடகா மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அந்த தர்மஸ்தலா அந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் மஞ்சுநாதர் என்ற பெயர்ல அழைக்கப்படுகிறாரு. ஆரம்ப காலகட்டத்துல இந்து கோவிலாக இருந்ததுன்னு சொல்றாங்க. இப்ப ஜெயின் சமூகத்தில் உள்ளவங்க தான் அந்த கோவிலை வந்து நிர்வாகம் பண்றதா சொல்றாங்க. கர்நாடகா மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அங்க இந்து அறநிலைத்துறை கிடையாது, தமிழகத்துல உண்டு. அங்க இருக்கக்கூடிய கோவில்கள் எல்லாமே வந்து தனியாருக்கு சொந்தமான ஒரு கோவில் தான். அதே மாதிரி இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் பல ஆயிரம் கோடி சொத்து இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவிலை சுற்றி கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர் சரௌண்டிங்ல யாருமே இடத்த விற்க முடியாது, வாங்க முடியாதுன்ற மாதிரி சொல்றாங்க. லோக்கல்ல இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தலைவர்ல இருந்து அரசு வரைக்குமே வந்துட்டு எல்லாமே இவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்குது. காவல்துறை, நீதிமன்றம் எல்லாமே இவங்க கண்ட்ரோல்ல இருக்குது. இவங்க என்ன தவறு செய்தாலும் அங்க யாருமே கேட்கவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு பெரிய நெட்வொர்க் அப்படின்ற ஒரு விமர்சனத்தை கர்நாடக மக்களே வந்து முன்வைக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், சமூக ஆர்வலர்கள்லாம் இதை வந்து சொல்றாங்க. இந்த நிர்வாகத்தை எதிர்த்து யாருமே எதுவும் கேட்க முடியாதுன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட அந்த கோவில் நிர்வாகத்தை எதிர்த்து தர்மஸ்தலா பகுதியில் இருக்கக்கூடிய வெத்தலங்காடி அப்படின்ற காவல் நிலையத்துல ஒரு பர்சன் வந்துட்டு புகார் மனு கொடுக்கிறாரு இந்த ஜூலை 19ஆம் தேதி. அந்த புகார் மனுல வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, 1995 முதல் 2014 வரைக்கும் அந்த தர்மஸ்தலா கோவில்ல நான் தூய்மை பணியாளராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த காலகட்டத்துல, அதாவது கிட்டத்தட்ட 19 வருட காலம், அதுல வந்து பாத்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட பணங்களை வந்துட்டு நான் நேத்ராவதி ஆற்றங்கரையில புதைச்சிருக்கிறேன், கோவில் வளாகத்துக்குள்ள புதைச்சிருக்கேன் நானு. அப்படி நான் பண்ண மாட்டேன் அப்படின்னா என் குடும்பத்துக்கு வந்து கொலை மிரட்டல் வந்து கொடுத்தாங்க. அதனால வந்து நான் பயந்துட்டு அந்த பணங்களை வந்து நான் எரிச்சிருக்கேன். அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 12 வயசு 13 வயசு குழந்தைங்க எல்லாம் இருக்கும். ஸ்கூல் பேக்கோடலாம் நான் கொண்டு போய் எரிச்சிருக்கிறேன். ஆசிட் முகத்துல ஊத்துவாங்க.
டீசல் ஊத்தி நான் வந்து அந்த பணங்களை எரிச்சிருக்கேன். நீங்க வந்தீங்க அப்படின்னா அதை வந்து நான் காமிக்கிறேன், அதற்கான ஆதாரம் எல்லாமே நான் கொடுக்குறேன். அதே நேரத்துல என்னோட உயிருக்கு வந்து பாதுகாப்பு வேணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்ப 2014 நடந்த சம்பவம் இது ஏன் வந்து நீங்க இவ்வளவு நாளா கம்ப்ளைண்ட் கொடுக்கல அப்படின்னு கேட்ட பொழுது, என் குடும்பத்துக்கு வந்து கொலை மிரட்டல் கொடுத்தாங்க, நான் வேற மாநிலத்துக்கு போயிட்டேங்க. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா என்னோட உறவினருடைய குழந்தை அதையும் வந்து அபியூஸ் பண்ணியிருக்கிறாங்க, மனசாட்சி குத்துதுங்க, அதனால வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்றத அவர் ரொம்ப தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறாரு. வழக்கறிஞர்கள்லாம் வந்து அவருக்கு பாதுகாப்பு வந்து கேட்டு இருக்கிறாங்க. இந்த வழக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கர்நாடக அரசு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா 29 வயது ஒரு எஸ்ஐயை வந்துட்டு இந்த வழக்குக்கு வந்து போட்டிருக்கிறாங்க. அவர் தான் வந்து விசாரிக்கணும் பொழுது இவ்வளவு பெரிய ஒரு வழக்கு அது வந்துட்டு கிட்டத்தட்ட 1985ல பாத்தீங்கன்னா அந்த ரேஷியோ வந்து 460 கொலைகள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா அது ஏகப்பட்ட கொலைகள் இருக்கும் பொழுது தெரியுது, ஆயிரக்கணக்கான கொலைகள் இருக்கும் பொழுது தெரியுது. அதாவது தர்மஸ்தலா கோவிலை பொறுத்த வரைக்கும் தினமும் வந்து சிவனுக்கு ஆன்மீக பூஜை நடக்குதோ இல்லையோங்க, ஆனா இந்த கோவில் நிர்வாகிகள் இந்த பாலியல் பூஜைகளை வந்துட்டு அரங்கேற்றம் பண்ணிட்டு தான் இருக்காங்க போல தெரியுது. அது இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்குது. நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் கொலை அப்படின்றது 1979ல அந்த கோவில்ல வந்து ஸ்டார்ட் ஆயிருக்குதுங்க. அதற்கு பிறகுதான் இத்தனை கொலைகள் நடந்துட்டு இருக்குது. அப்ப பாத்தீங்க அப்படின்னா கர்நாடகா மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் ஆட்சி மாறி மாறி இருக்குது. அதாவது பாஜக வரலாம், காங்கிரஸ் வரலாம், இந்த மாதிரி எந்த கட்சி வந்தாலும் சரி இந்த கோவில் நிர்வாகத்தை வந்து அவங்க டச் பண்றதே கிடையாது. அவங்க கொடுக்கக்கூடிய அந்த மாமூல் பணத்தை வந்து அவங்க கொடுத்துட்டு இருக்கிறதுனால இவங்களுக்கு தேவை பணம் தேவை. அதனால அந்த கோவில் என்ன நடந்தாலும் பரவாயில்லங்கன்னு இவங்க பாட்டுல கைகழி விட்டுட்டாங்க. பாஜக தரப்புல வந்து கர்நாடகா பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா இது வீண் பழி வந்து சுமத்துறாங்க, அப்படிலாம் எந்த ஒரு விஷயமுமே அங்க உள்ள நடக்கவே இல்லை அப்படின்றத சொல்றாங்க. காங்கிரஸ் இன்னும் மோசம், வாயே திறக்கல, யாரு எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லங்க, இருக்கிற வருஷத்தை வந்து நாங்க ஆட்சியை ரன் பண்ணிட்டு நாங்க போறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்ப கமுக்கமா இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சிபிஐ விசாரணை எல்லாம் வந்து கேட்கறாங்க. இது பல மாநிலங்கள்ல மிகப்பெரிய ஒரு செய்தியாக அந்த செய்தி இருக்குது. இதற்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா பிரேமானந்தாவோட அந்த வழக்கு அவர் 2011ல அவர் இறந்து போனாரு. புழல் சிறையில இருக்கும் பொழுதே வந்து அவர் இறந்து போனாரு. 1995ல தான் அவருடைய வழக்கு வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அதே மாதிரி அந்த ஆசிரமம் ஏக்கர் கணக்கான சொத்துக்களை வந்து அவர் வளைச்சு போட்டது. அங்க தங்கியிருந்த அந்த குழந்தைங்களை பெண்களை வந்துட்டு அவர் பாலியல் பலாத்காரம் பண்ணாரு. நிறைய சொத்துக்களை வந்து சட்டத்துக்கு புறம்பாக சேர்த்திருந்தாரு. இப்படி பல குற்றச்சாட்டுகள் அவர் மேல இருந்தது. நித்யானந்தம் மேல பல கொலை வழக்குகள் இருக்குது, கற்பழிப்பு வழக்குகள் இருக்குது, ஜக்கி வாசுதேவ் மேல இருக்குது. இந்த மாதிரி பெரிய பெரிய ஆசிரமம் நடத்தக்கூடிய ஆன்மீகவாதிகள் என்ற போர்வையில் இருக்கக்கூடிய எல்லார் மேலையும் இந்த மாதிரியான வழக்குகள் இருக்குது. தர்மஸ்தலா வந்து அதுக்கு வந்து விதிவிலக்கே கிடையாது. அதுவும் இன்னும் சொல்ல போனா இவங்களுக்கு எல்லாம் முன்னோடி தர்மஸ்தலான்னு எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு மாநிலமே சேர்ந்து அந்த கோவிலை வந்து பாதுகாக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகம் வந்து இதை கண்டுக்கிறது இல்ல, நீதிமன்றம் கண்டுக்கிறது இல்ல, காவல் நிலையம் கண்டுக்கிறது இல்ல, அரசாங்கம் கண்டுக்கிறது இல்ல, எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் பரவாயில்லங்க அப்படின்ற மாதிரி அந்த விடயங்கள்லாம் நடந்துட்டு இருக்குது. கொலைகள், அவ்வளவு கொலைகள் நடந்துட்டு இருக்குது, அவ்வளவு கற்பழிப்பு இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்குது அப்படின்னா நீங்க திங்க் பண்ணி பாருங்களேன், அந்த ஆட்சி அதிகாரம் அப்படின்றது எந்த அளவுக்கு வலிமையானதுன்றதை நீங்க பாருங்களேன். ஒரு அரசாங்கத்தை வந்து இந்த ஆன்மீகம்ன்ற போர்வையில வந்து கைக்குள்ள வச்சுட்டு இருக்கிறாங்க இந்த தர்மஸ்தலா நிர்வாகிகள். இது வந்து இந்த வழக்கு எப்படி போகும், நீதிமன்றம் வந்து இந்த வழக்குக்கு வந்து என்ன மாதிரியான விசாரணை வந்து தொடங்க போறாங்க, எப்படி தீர்ப்பு கொடுக்க போறாங்க, இந்த கோவில் இருக்கக்கூடிய நிர்வாகி அவர் தான் முக்கியமான குற்றவாளி, வீரேந்திர ஹெக்டே தான் இப்ப வந்து தர்மகர்த்தாவா இருக்கிறாரு. சோ அந்த மாதிரியான குற்றச்சாட்டுலாம் வந்து முன்வைக்கிறாங்க. இது தலைமுறை தலைமுறையா அந்த கோவிலை வந்து நிர்வாகம் பண்ணிட்டு வரக்கூடிய அந்த ஜெயின் சமூகம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஜெயின் சமூகம் அப்படின்னாலே வந்து நமக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கும். பட் அந்த சமூகத்துல வந்து இந்த மாதிரியான கொலைகள் நடக்குது, கற்பழிப்புகள் நடக்குதுன்னா பயமா இருக்குது. கோவிலுக்கு போறதுக்கே பயமா இருக்குது. உண்மையா சொல்ல போனோம் அப்படின்னா நம்ம சாமியே கும்பிட தேவையில்லைங்க, கோவிலுக்கு எந்த கோவிலுக்கும் போக தேவையில்லை. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும் போல தெரியுது. அதனால கலைஞர் சொன்ன மாதிரி கோவில்கள் வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்லவே இல்லை. அது கயவர்களின் கூடாரமா இருக்கக்கூடாது. அதனால கண்மூடித்தனமான ஒரு பக்தி இருக்கு பாத்தீங்களா, அது என்னைக்குமே நல்லது கிடையாதுங்க. இந்து மக்கள் தயவு செய்து நீங்க விழிச்சுக்கோங்க. இந்து மதத்துல மட்டும் இது நடக்கல. கேரளால ஒரு பாஸ்டர் ஆயிரக்கணக்கான பெண்களை வந்து பாலியல் வன்புணர்வு செய்து அவர் வந்து புதைச்சி வச்சிருந்தாரு. அது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி ஒரு வழக்கு இது கேரளாவை பொறுத்த வரைக்கும். சோ அந்த மாதிரி எல்லா மதங்கள்லயும் இந்த மாதிரியான தவறான விடயங்கள் நடந்துட்டு இருக்குது. கண்மூடித்தனமான பக்தி அதுதான் நம்ம வேண்டாம்னு சொல்றோம். கோவிலுக்கு போக வேணா சொல்ல, ஆனா இந்த மாதிரியான ஒரு விடயங்கள் நடக்கும்பொழுது அதோட விழிப்புணர்வு வேணும். இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் உலகத்துல பல்வேறு மூலைகள்ல இருந்துட்டு இந்த கோவிலுக்கு வந்து நிதி உதவி கொடுக்குறாங்க. எப்படி திருப்பதியில கொண்டு போயிட்டு பொண்ணு பொருள் வைரம் வைடூரி எல்லாம் கொண்டு கொட்டுறாங்க உண்டியல்ல, அதே மாதிரி இந்த கோவிலுக்கு இத்தனை ஆண்டு காலமும் பாத்தீங்க அப்படின்னா கோடிக்கணக்கான சொத்து இருக்குது. உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மதம் சார்ந்தவங்களும் இந்த கோவிலுக்கு நிதி உதவி கொடுக்குறாங்க. ஏன்னா இந்த தர்மஸ்தலா கோவிலை பொறுத்த வரைக்கும் மஞ்சுநாதர்கிட்ட சிவபெருமான்கிட்ட ஒரு கோரிக்கை நீங்க வச்சீங்கன்னா அவர் நிறைவேற்றி கொடுக்குறாரு. அதுல வந்துட்டு ரொம்ப தீவிர நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. ஏன் அரசாங்கத்துல இருக்கக்கூடிய அந்த முதலமைச்சர் குமாரசாமி எடுத்துக்கோங்க, எடியூரப்பா எடுத்துக்கோங்க, கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் அவங்க நான் தப்பு பண்ணல அப்படின்னா அந்த உண்மையை நிரூபிக்கிறதுக்கு என்ன பண்றாங்கன்னா தர்மஸ்தலா கோவிலுக்கு வா, மஞ்சுநாதர் மேல வந்து நீ சத்தியம் பண்ணுன்னு ரெண்டு முதலமைச்சரும் கூப்பிடுறாங்களாம். இந்த அளவுக்கு கண்மூடித்தனமான ஒரு பக்தி வந்து கர்நாடக மாநிலத்துல இருக்குது. தமிழகத்தை தான் சொல்லுவாங்க, தமிழகம் வந்துட்டு ஆன்மீக பூமின்னு சொல்லுவாங்க. கர்நாடகா அதெல்லாம் மிஞ்சி போயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கூட்டு களவாணித்தனம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி எல்லா துறையும் சேர்ந்து இந்த கோவில் நிர்வாகத்தை காப்பாத்துறாங்க அப்படின்னா அந்த கோவில் நிர்வாகத்துக்குள்ள அப்படி என்ன நடக்குது? அப்ப எல்லா துறைகளுக்கும் வந்து கோவில் நிர்வாகம் வந்து பல கோடி பணத்தை வந்து இறைச்சிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் உள்ள நடக்கக்கூடிய இத்தனை விடயங்கள், அதாவதுங்க ஒரு கொலை நடந்தாலே நமக்கு தமிழகமா இருந்தாலும் சரி எந்த மாநிலமா இருந்தாலும் சரி அது ஈஸியா வந்து வெளியில வந்துரும். அதான் அந்த அளவுக்கு நம்ம மறைக்கவே முடியாது. பட் இத்தனை கொலைகள் நடந்திருக்குது, இது வெளி உலகத்துக்கே வரல. கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும் அதை வெளியில கொண்டு வராங்க. அவங்களாலையும் வந்து இது அந்த போராட்டத்தை முன்னெடுக்க முடியல அப்படின்னா ஒட்டுமொத்தமாக வந்து அரசாங்கம் எல்லாம் இதை சேர்ந்து மூடி மறைக்கிறாங்க. மாவட்டத்தில இருந்து அரசாங்கம் வரைக்கும் இதை மூடி மறைக்கிறதுனால இந்த மாதிரியான ஒரு விடயம் நடக்குது அப்படின்றத நாம தெரிஞ்சுக்க முடியுது. மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க் இதுக்கு பின்னாடி இருக்குது. இது இந்த கொலை வழக்கை பொறுத்த வரைக்கும் பெண்கள் வந்து ரொம்ப உஷாரா இருக்கணும். தர்மஸ்தலா கோவில், காசி, ராமேஸ்வரம் எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, அந்த கோவில் உள்ள என்ன நடக்குன்றது தெரிஞ்சுக்கிட்டு பெண்கள் வந்து கோவிலுக்குள்ள போங்க. சாமி அப்படின்றது எல்லா இடங்கள்லயுமே இருக்குது. கோவிலுக்குள்ள போய் தான் கும்பிடணுன்றது கிடையாது. மக்களாகிய நாம தான் வந்து விழிப்புணர்வோட இருக்கணுங்க. இந்த வழக்கு அடுத்த கட்டம் எப்படி போகுன்றதை நம்ம பார்த்துட்டு பார்க்கலாம். சோ இதற்கு வந்து 29 வயது ஒரு எஸ்ஐ கொண்டு போட்டுக்கிறாங்க. அவரு எந்த அளவுக்கு இந்த அரசாங்கத்தை எதிர்த்து போராடுவாரு? காவல்துறை இதுல வந்து இன்க்ளூடா இருக்கிறதுனால ஒண்ணுமே பண்ண முடியாத ஒரு கண் துடைப்பாக இதை போட்டுக்கிறாங்க அப்படின்றத நாம எடுத்துட்டு போலாம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.